அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தப்பித்தவறி கூட சில கோயிலுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்? கோவிலுக்கு போனாதான் நம்ம எண்ணங்கள் இருக்கக்கூடிய தவறான விஷயங்கள் மாறும், நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் சில நேரங்களில் சில கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. எந்த காலங்களில் எந்த நேரங்களில் எந்த மாதிரி கோவிலுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
எல்லா மதங்களிலுமே கோவிலுக்கு போனாதான் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், தனிப்பட்ட ஒரு நபருக்கு நல்ல விஷயங்களும் நல்ல எண்ணங்களும் அதீதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சில காலங்களில் சில நேரங்களில் நம்ம கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு பாவங்களும் பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கோயிலுக்குமே பல்வேறு விதமான வழிமுறைகளும் விதிமுறைகளும் உண்டு. அதை நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். சில கோயிலுக்கு ஆண்கள் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சில கோயிலுக்கு பெண்கள் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில கோவிலில் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், அதுக்கு நேர்மாறாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோல் பல்வேறு விதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஆண்கள் மட்டுமே செல்லக்கூடிய சில கோவில்கள் இருக்குது. அந்த கோவிலுக்கு பெண்கள் நானும் போவேன் அப்படின்னு அடம்பிடிக்கக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் சில காரணங்களை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அதை சொல்வதற்கும் மன வலிமை இருக்காது, அதை கேட்பதற்கும் மன வலிமை இருக்காது. அந்த அளவுக்கு மோசமான விளைவுகள் இருப்பதனால்தான் பெண்கள் அந்த கோவிலுக்கு செல்லக்கூடாது, அதுவும் குறிப்பிட்ட சில வழிகள் வழியாக செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அதனால விளைவுகள் ஏற்படும். அதனால தான் பெண்கள் குறிப்பிட்ட அந்த கோவிலுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சபரிமலை, பொற்கோவில், இது போல சில கோவில்களை உதாரணத்துக்கு சொல்லலாம். அதே போல ஆண்களும் சில கோவிலுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பராசக்தி தன் பெண் பிறப்புறுப்பையே சன்னிதானமாக வைத்து வழிபடக்கூடிய ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயங்களுக்கு ஆண்கள் செல்லவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த சில இடங்களை பெண்களும் ஆண்களும் தப்பித்தவறி கூட கோவிலுக்கு செல்லக்கூடாது. அதை மீறி சென்றீங்க அப்படின்னா அதனால பாவங்களும் பலவிதமான பிரச்சனைகளும் ஏற்படும். இஸ்லாமிய மதத்தில் கூட மசீத பெண்கள் அனுமதி கிடையாது, ஆண்கள் மட்டும்தான் அனுமதி. அதுபோல பல்வேறு காரணங்களாலும் பல்வேறு மதங்களிலும் ஆண்கள் ஒரு கோயிலுக்கு செல்லணும், பெண்கள் ஒரு கோயிலுக்கு செல்லணும், ஆண்கள் ஒரு கோயிலுக்கு செல்லக்கூடாது, பெண்கள் ஒரு கோயிலுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு விதிமுறைகள் இருக்கு. அதை நாம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு கோயிலுக்கென்று ட்ரெஸ் கோட் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. பெரும்பாலுமான இந்து கோவில்களில் லுங்கி கட்டிக்கிட்டோ, சார்ட்ஸ் போட்டுக்கிட்டோ, அல்லது ரொம்பவும் கவர்ச்சியான ஆடைகள் அணிந்துக்கிட்டோ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கோவிலுக்குள் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் ட்ரெடிஷ்னல் வியர், அதாவது பாரம்பரிய உடைகள் உடுத்தி தான் கோயிலுக்கு போகணும். ஏன்? அப்போதான் அந்த கோவிலுக்கான மரியாதை நிலைத்திருக்கும். உங்களுக்கும் வேற எந்த சபலமான எண்ணங்களும் ஏற்படாமல் கடவுள் மீது சிந்தனை அதிகமாக அதிகரித்து உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் அதிகமாக கிடைக்கும். உங்கள் எண்ணமும் சிந்தனையும் ஒருநிலைப்படும். நீங்கள் கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அதை பார்க்குறவனுக்கு எண்ணம் சிதறும். உங்களுக்கும் சில விதமான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. அதனால் மேக்சிமம் ட்ரெடிஷ்னல் வியரோடு இந்து கோவிலுக்கு செல்வது ரொம்பவும் ரொம்பவும் நல்லது. மேலும் வீடுகளில் சில தீட்டுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்திலும் நம்ம கோயிலுக்கு போகக்கூடாது. குழந்தை பிறந்தா தீட்டு, ஒரு பெண் வயதுக்கு வந்தால் தீட்டு, மேலும் வீட்டில் ஒருவர் தவறினால் தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல காலகட்டங்களில் நம்ம கோயிலுக்கு செல்லக்கூடாது. இல்லை நான் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு நீங்கள் அடம்பிடிச்சிங்க அப்படின்னா அதனால் பாவங்கள் வந்து சேரும். அந்த பாவத்தை நீங்கள் போக்குவதற்கு மீண்டும் பல காலங்களுக்கு நீங்கள் பல பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் தீட்டுன்னு என்று சொல்லக்கூடிய காலகட்டங்களில் தப்பி தவறி கூட நீங்கள் கோயிலுக்கு செல்லாதீங்க. கோயிலுக்கு ஏன் போகிறோம்? நாம் நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு கோயிலுக்கு போகிறோம். அப்படி கோயிலுக்கு போகும்போது சில விஷயங்களை செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் பெரும்பாலுமான கோவிலுக்கு அசைவம் சாப்பிட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடலுறவு பண்ணிட்டும் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ரொம்பவும் கவனமாக மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் கோவிலுக்கு போகணும். சில கோவிலில் சில பொருட்கள் நிச்சயமாக எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காலணிகளை கோயிலுக்கு வெளியே நீங்கள் விட்டுட்டு போகணும். மது, சிகரெட்டோ ஆல்கஹாலோ போதைப் பொருட்களோ கோவிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. சில பேர் ஆயுதங்களையும் கோயிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலுக்கு போகும்போது நிம்மதியாக எந்தவித குற்ற உணர்ச்சியும் எந்தவித பயமும் இல்லாமல் கடவுள்கிட்ட போயிட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்த மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நிம்மதியாக நீங்கள் வரணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத சில விஷயங்கள் எடுத்துகிட்டு போவதை நீங்கள் தவிர்க்கணும். மேலும் கோயில் இருக்கக்கூடிய பொருட்களை சேதப்படுத்தவும் கூடாது, கோயில் இருக்கிற பொருட்களை திருடவும் கூடாது, கோவிலில் அவசரத்துக்கு அசுத்தமும் செய்யக்கூடாது. இதெல்லாம் கோயிலுடைய புனிதத்தை மிகவும் மோசமடை செய்யும். இதனால் நமக்கு பல்வேறு விதமான பாவங்களும் கஷ்டங்களும் வந்து சேரும். நம்மகிட்ட இருக்கிற பாவத்தை போக்குவதற்காகவும் கஷ்டத்தை நீக்குவதற்காகவும் தான் கோயிலுக்கு போகிறோம். அங்கே போய் நம்ம பாவத்தை சேர்த்துக்க கூடாது. இது போல விஷயங்களை செய்யாமல் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் பாழடைந்து இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்லக்கூடாது. அந்த கோவில் இருக்கக்கூடிய சாமிக்கு அதீதமாக கோபம் இருக்கும். அந்த பாழடைந்த இடங்களில் அதிகமான எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும். நீங்கள் பாழடைந்த கட்டடத்துக்கு பாழடைந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அதை சீரமைத்துட்டு அதை கும்பாபிஷேகம் செஞ்சுட்டு தான் அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யணும். ஆனால் வழிபாடுக்கென்றே அந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும். கோவில் இருக்கக்கூடிய சாமிக்கு அபிஷேகம், ஆராதனை, மேலும் பலவிதமான சாஸ்திரங்கள் வேள்விகள் செய்வதன் மூலமாக அதிகமாக சக்தி கிடைக்கும். ஆனால் பழடைந்து இருக்கக்கூடிய கோவிலில் இது போல சாஸ்திர சம்பந்தமான விஷயங்கள், வேள்விகள், அபிஷேகங்கள், ஆதாரங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பதால் அதுக்கு எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும். மேலும் அந்த இடத்தில் தீய விஷயங்களும் தீய சக்திகளும் இருக்க வாய்ப்பு உண்டு. அந்த கோவிலுக்கு நீங்கள் போறீங்க, அதுவும் பழடைந்து மிகவும் மோசமான சீதளம் அடைந்திருக்க கோயிலுக்கு போறீங்க, வழிபாட்டுக்கு போறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். நீங்கள் பாழடைந்து சீதளம் அடைந்திருக்க கோவிலுக்கு மறுசீரமைக்க போறீங்க, அந்த கோவிலை மீண்டும் புதுமையாக மாற்ற போறீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது, புண்ணியமான விஷயம். அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்துவிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்பவும் நல்லது. மேலும் ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த பிறகு நீங்கள் வழிபாடு செய்யும் போது அது இன்னும் சக்தியை தருமா. 10 வருடங்களுக்கு ஒரு முறை ஒவ்வொரு கோவிலுக்கும் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது சாஸ்திர கூற்று. அப்படி கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கு நீங்கள் பெரும் உதவியாக இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய புண்ணியம் ஏற்படும். மேலும் கும்பாபிஷேகம் நடந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கறது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் செய்த கோவிலுக்கு சக்தி மென்மேலும் விஸ்வரூபம் எடுத்து இருக்குமா. அதனால அந்த கோவிலுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகவும் மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. நவகிரகங்களில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு சில இயற்கை நிகழ்வுகள் ஏற்படும். இது போல கிரகண நேரங்களிலும் காலங்களிலும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடாது. பெரும்பாலும் கோவில் நட சாத்தியிருப்பாங்க. ஆனால் சில கோவில்களில் நட சாத்தியிருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் கோவிலில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எந்த பலனும் ஏற்படாது. சில நேரங்களில் பாதிப்பும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால் கிரக நேரங்களில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு விதமான தல வரலாறு, ஒரு அற்புதமான சக்திகள் நிறைந்திருக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, உங்களுடைய பரிகாரம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி கோவிலுக்கு சென்று அந்த பரிகாரத்தை வேண்டும் போது அதுக்கான வேண்டுதலை ஒன்றை மட்டும் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைவேறும். கல்யாணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் ஏற்படலை, திருமண தடை இருக்குது, தொழில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னா ராகுகேது பரிகாரத்துக்காக காளஹஸ்தி போயிட்டு ராகுகேது பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. அந்த இடங்களை உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, திருமணம் கை கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஒரு வேண்டுதலை வைங்க. குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா அந்த ஒரு வேண்டுதலை வைங்க. அதுபோல் ஒரு வேண்டுதலை ஒரு கோவிலுக்கு சென்று நீங்கள் வைப்பதன் மூலம் அந்த ஒரு வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். திருச்செந்தூருக்கு சென்று வந்தால் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும், திருமணம் கை கூடும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமே ஏற்படும். உங்களுக்கு நம்பிக்கையும் வெற்றியும் தரக்கூடிய கோவிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறை சென்று வந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் ரொம்ப பிடிக்கும், திருப்பதி கோவில் ரொம்ப பிடிக்கும், திருச்செந்தூர் முருகன் கோவில் ரொம்ப பிடிக்கும், மேலும் காளகஸ்தி கோவில் ரொம்ப பிடிக்கும், கன்னியாகுமரி வேளாங்கண்ணி அம்மன் கோவில் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோவில் எது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.